Hi friends, welcome to Hemamalini's YouTube channel. நம்ம சேனலில் ஒரு 2-3 மாதமாக வீடியோ போடுறது தடைப்பட்டுடுது due to some personal problems. ப்ராப்ளம்னு ஒன்றும் இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான். வீடு ஷிஃப்டிங் அது இதுன்ட்டு கொஞ்சம் இனிஷியலாக அது மாதிரிலாம் ஆகிடுது. பட் here after தொடர்ந்து நான் வீடியோஸ் போடுறேன். கண்டிப்பாக வீடியோஸ் வரும் நம்ம சேனலில். நீங்கள் எல்லாருமே எனக்கு ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி மகா பெரியவா பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மகா பெரியவா வந்து சாதாரண மனிதர்களாகிய நம்மளுக்கு நிறைய வாழ்க்கையில் அட்வைசஸ் கொடுத்துருக்காரு. அதில் ஒரு சப்ஜெக்ட் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான ஒன்று தான் எல்லாருக்கும். Because என்னென்னா, எல்லாரோடையும் குறைந்தபட்ச ஆசை என்ன இருக்கும் வாழ்க்கையில்? நம்ம நல்லா சம்பாதிக்கணும், கடன் இருக்கக்கூடாது, நோய் இருக்கக்கூடாது, வியாதிகள் அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ வாழ்க்கை சிம்பிளாக இருந்தாலும் சுபிக்ஷமாக இருக்கணும், எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது தான் நம்ம எல்லாரோடையும் ஆசைகளும். ஸோ சில பேருக்கு வந்து அது பிறந்ததுலேருந்தே கிடச்சிருது, பார்ன் வித் சில்வர் ஸ்பூன். அவாளாக வந்து முதலேருந்தே காசு பணம் எல்லாமே அவளோட எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சிரும். அதனால நம்மளுக்கு அமையலையே அமையாதோ அப்படிலாம் நினச்சிக்க வேண்டாம். அதுக்கு தான் நம்ம மகா பெரியவா வந்து சிம்பிளான ரெமிடி நிறைய கொடுத்துருக்கார். அதில் ஒரு ரெமிடி இன்றைக்கி நான் சொல்கிறேன் நம்மளுக்கு எல்லாருக்கும். எனக்கும் அது யூஸ் ஆகுது, உங்களுக்கும் நான் அதை சொல்லி நீங்களாம் பயன் அடைவீங்களேன்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அதை. இப்போ எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வாழ்க்கையில் வறுமை இல்லாமலும் நல்ல வேலையும் லைஃப்பில் பிரச்சனைகள் இல்லாமலும் வியாதிகள் இல்லாமலும் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கணும். நம்மளுக்கு நம்ம வீடு பாசிட்டிவ் வைப்ஸ்லேயே இருக்கணும். அப்படி நம்மளுக்கு அமையணும் அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி கடவுள்கிட்ட வேண்டுகோள் வைக்க போகிறோம். அதுக்கு என்ன பரிகாரம்ன்ட்டு மகாபெரிவா வந்து சொல்லியிருக்கா. மகாபெரிவா யூஸ்வலாகவே எப்படின்னா, நம்ம அவருக்கு தரிசனம் பண்ண போனால் நம்ம எதுவுமே சொல்ல வேண்டாம், அவரை பார்த்தாலே போகிறோம். அவர் நம்மளை பார்க்குறச்சியே அவருக்கே தெரியும் நம்ம எதுக்காக வந்திருக்கோம், என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவாவே சொல்லிடுவார். நம்ம வாயை திறந்து சொல்லணும்னு அவசியமே கிடையாது. நம்ம போய் சும்மா நின்னாலே போகிறோம், பெரியவா வந்து அதுக்கான விளக்கத்தை இதை போய் பண்ணு, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவார். அப்படி தான் இந்த ஒரு விஷயமும் நடந்திருக்கு. என்னென்னா, ஒரு நாள் ஒருத்தர் போயிருக்கார். அவர் வந்து ரொம்ப வறுமையில் இருக்கார் அப்படின்னு மகாபெரிவா கண்டுபிடிச்சிட்டா.
சொல்லிவிட்டு அவருக்கு ஒரு பரிகாரம் சொன்னார். அந்த பரிகாரத்தை தான் நான் இப்போ வந்து நம்ம எல்லாருக்கும் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அது என்னென்னா, இப்போது சாயந்தரமோ காலம்பரையோ சுவாமி முன்னாடி விளக்கேற்றி வச்சுட்டு, விளக்கு நெய் விளக்கு இல்லைன்னா நல்லெண்ணெய் விளக்கு விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிட்டு 3 ஏலக்காவை சுவாமி முன்னாடி தட்டில் வச்சுட்டு நன்னா வேண்டிங்கோ. இன்றைக்கிலேருந்து நான் இதை ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த ஏலக்காய் பரிகாரத்தை நான் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறேன். தொடர்ந்து இந்த ஏலக்காய் பரிகாரம் 11 நாளைக்கு எனக்கு தடை இல்லாமல் நடக்க நீ தான் எனக்கு பக்கத்துணையாக இருக்கணும் அப்படின்ட்டு சுவாமியும் வேண்டிண்டு பெரியாயும் மனசில் தியானம் பண்ணிண்டு, எப்பயுமே எப்படின்னா ஒரு குரு மூலியமாக வர்றது தான் நம்மளுக்கு 100% பவர்ஃபுல்லாக இருக்கும். எந்த ஒரு விஷயம்னாலும் குரு மூலியமாக தான் நம்ம பண்ணணும். நம்ம வந்து குரு சொன்னதை வச்சு நம்ம பண்ணுறோம். இப்போ அந்த குரு வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கிறத வச்சு தான் நம்ம பண்ணுறோம். ஸோ இந்த பரிகாரத்தை வந்து பக்தியோடையும் பூரண நம்பிக்கையோடையும் எவர் ஒருவர் வாழ்க்கையில் பண்ணுறாளோ அவருக்கு 200% அது கண்டிப்பாக நடக்கும். நம்ம பெரியவா சொல்லியிருக்கா. ஸோ மகா பெரியவா என்ன பரிகாரம்னு சொல்லியிருக்காருன்னா அது சிம்பிளாக நான் சொல்கிறேன், நீங்கள் அதை கேளுங்கோ. இது என்னென்னா, சுவாமி முன்னாடி விளக்கேற்றி வச்சுட்டு 3 ஏலக்காயை ஒரு தட்டில் வச்சுடுங்க. வச்சுட்டு பகவானை நல்லா பிரார்த்தனை பண்ணிங்கோ. பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த ஏலக்காவை எடுத்து கையில் வச்சுடணும். வலது கையில், ரைட் ஹேண்ட் சைட் கையில் வச்சுட்டு பகவான் முன்னாடி உக்காண்டுங்கோ. உட்காந்துன்ட்டு எனக்கு வாழ்க்கையில் வறுமை போயிடுத்து, ஏன்னா எனக்கு நல்லா பணம் வந்துடுத்து, மென்மேலே நான் வளர்ச்சி பாதையில் தான் போயின்ட்டுருக்கேன், எனக்கு நோயெலாம் இல்லை, வியாதி குறைஞ்சிடுத்து, நல்ல வேலை கிடச்சிடுத்து, பணம் நிறைய வருது, எங்கள் வீட்டில் இருக்கவா யாரும் சண்டை சச்சரவு போட்டுக்கல, எங்கள் வீட்டில் இருக்கவா வந்து நல்லபடியாக எல்லோரும் நாங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும், நிம்மதியான வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்ட்டு எல்லாம் நடந்துட்டுருக்கா மாதிரியும் நடந்து முடிஞ்சா மாதிரியும் எல்லாமே அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், எல்லாமே மொத்தமாக சொல்லிவிட்டு எனக்கு நடக்கலையே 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 அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் வந்து ஒரே ஒரு விஷயம் எடுத்துங்கோ.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், எங்கள் ஆற்றுல இருக்கிற கடன்லாம் போயிடுத்து, குறைஞ்சுட்டே வருது அப்படின்னு வேண்டிங்கோ, கடன் போயிடுத்து அப்படின்னு வேண்டிங்கோ. அதுக்கான வழியை வந்து மகா பெரியவா சொன்ன மாதிரி சுவாமி எப்படியாவது நம்மளுக்கு வழி வகுத்து கொடுத்துருவார். அது நம்ம கவலை கிடையாது, வழி தானாக வரும். நம்ம பண்ண வேண்டியது என்ன? அந்த 3 ஏலக்காய் வச்சுட்டு ரைட் ஹேண்ட் சைடு கையில் வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணணும். பிரார்த்தனை ஒரு 5 நிமிஷம் பண்ணிவிட்டு அந்த ஏலக்காவை என்ன பண்ணணும், ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சிடணும். சுவாமி அறையிலேயே வைங்கோ, ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுடுங்க. 11 நாள் இதை பண்ணணும். 11 நாள் பண்ணிவிட்டு இப்போ நடுவில் பண்ணிகிட்டே இருந்துட்டு 5வது நாளோ 6வது நாளோ ஏதோ ஒன்று தடை ஆகாது. இன்கேஸ் தடை ஆறதுனே வச்சுப்போம். அந்த தடை ஆச்சுன்னா திருப்பியும் தடையாயிட்டு நீங்கள் பண்ணுறீங்களோன்னோ அதுதான் ஃபஸ்ட்டு நாளோட கணக்கு. புரியறதா உங்களுக்கு? இப்போ 1 2 3 4 5 6 7 8 9 10 11 11வது நாள் வரைக்கும் பண்ணிட்டேன். பண்ணி முடிச்சிட்டேன்னா அது ஃபுல் பரிகாரம் முடிஞ்சுடுத்து. இன்கேஸ் தெளிவாக புரிஞ்சுக்கோ. இன்கேஸ் 2 நாள் 4 நாள் 6 நாள் நடுவில் இந்த 11 நாளுக்குள்ளே எப்போ அது தடைப்படுறதோ அன்னைக்கு திருப்பி தடைப்பட்டுட்டு திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணுவீங்களோன்னோ அது வந்து ஃபஸ்ட்டு நாளாக கணக்காயிடும். திருப்பியும் அந்த தடைப்பட்டுட்டு திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோன்னோ அன்னைக்குலேருந்து திருப்பியும் நீங்கள் 11 நாள் பண்ணணும். அதாவது தடைப்படாமல் 11 டேஸ் பண்ணணும். 11 டேஸ் பண்ணியாச்சுன்னா டெய்லியும் 3 ஏலக்காய் வைப்பேளோ, 3 ஏலக்காய் 33 ஏலக்காவாகிடும் 11 நாளைக்கு. அப்புறம் என்ன பண்ணணும், ஒரு துணி எடுத்து அது வந்து மடியாக மஞ்சள் நனைச்சோ இது பண்ணி இல்லை மஞ்சள் துணியோ எடுத்து மூட்டை கட்டிட்டு நம்ம பீரோவில் பணம் புழக்கம் இருக்கிற இடத்துல எங்கே நீங்கள் பணம் வைப்பீங்களோ அங்கே பீரோன்னு வச்சுங்கோ, பீரோவில் வச்சுருங்கோ. வச்சுட்டு 3 மாதம் அப்படியே விட்ருங்க. டெய்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டே உங்கள் கடவுள்கிட்ட. 3 மாதம் கழித்து அந்த ஏலக்காவை எடுத்துன்னு போய் நீர்நிலை எங்கே இருக்கோ அதில் போட்டுருங்க. அவ்வளோதான். இந்த பரிகாரம் சிம்பிளான பரிகாரம். இன்னும் பெரிய பரிகாரம் அதை தூக்கி இதில் போட்டு அதை இதை தூக்கி அதில் போட்டு அதெல்லாம் கிடையவே கிடையாது. சிம்பிளான பரிகாரம். ஆனால் பக்தியாக பண்ணணும். பக்தியாக எவர் ஒருவர் கடவுளை தியானிக்கிறாரோ அவருக்கு கைமேல் பலன் கண்டிப்பாக நடக்கும். எவ்வளோ வறுமையில் இருக்கும், இதை பண்ணால் நம்ம அதுலேருந்து வெளில வரோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் இதை ஒதுக்கி பண்ணலாம்ல, தாராளமாக பண்ணலாம்ல, அதை பண்ணுங்க. எல்லாரும் இதை கேட்டு பயனடையுமாறு கேட்டுக்கிறேன் நான்.
நீங்கள் வந்து எனக்கு பண்ண வேண்டியதெல்லாம் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. நம்மளோட எல்லா வீடியோவுமே ஷார்ட்டாக தான் இருக்கும். ரொம்ப அரை மணி நேரம் பேசுகிறது, ஒரு மணி நேரம் பேசுகிறதெல்லாம் இருக்காது. 5 நிமிஷம் பேசினாலும் என்ன சப்ஜெக்டோ அதை தான் நான் சொல்லிடுவேன் உங்களுக்கு. அதனால் நீங்கள் ஐயோ இத்தனை நேரம் போகிறதே அப்படின்னு தள்ளி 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 பார்த்தேன்னா நடுவில் ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்ட் பாயிண்ட் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து மிஸ் பண்ணிடுவேள். அதனால் ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் எண்டிங் வரைக்கும் பார்த்தேன்னா தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிரும் அது. அதனால் ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி பாருங்க. ஃப்ரீயாக இருக்கச்ச பாருங்கோ. நீங்கள் தானே வேலையில் இருக்கச்ச அதெல்லாம் பார்த்துட்டு கேட்டும் கேட்காமையும் பாதி கேட்டுண்டோ சவுண்டில் கேட்டுட்டோ அதெல்லாம் பண்ணாதீங்க. தெளிவாக தனியாக உட்காந்து கேளுங்கோ. ஏன்னா பக்தி விஷயம் நீங்கள் தனியாக ஸ்ரத்தையாக கேட்டு ஸ்ரத்தையாக பண்ணீங்கன்னா 200% நல்லா நடக்கும். நம்மளுக்கு வாழ்க்கையில் முன்னேறணும்னு ஆசை இருக்குல்ல, அதுக்கு நம்ம கொஞ்சமாவது ஒதுக்கணும்ல நம்மளுக்கு. அதுதான் நான் சொல்கிறேன். நான் கேட்டது செஞ்சுட்டு நீங்களும் உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இனிமேட்டு டெய்லி ஒரு ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசலாம். எல்லோரும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம். எல்லோரும் பயனடையட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணால் எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட். மேலே மேலே நான் நல்ல தகவல்களாக உங்களுக்கு கொடுப்பேன். என்னோடய ஆசையே அதுதான், என்னோடய ஆம்பிஷனே அதுதான். நம்ம ஏதாவது அதாவது பணங்காசு மற்றவாளுக்கு கொடுக்க முடியலனாலும் இந்த மாதிரி புக்ஸை படித்து ரிசர்ச் பண்ணி மற்றவாளுக்கு சொல்லி அவள் அதனால் பயனடைஞ்சா அதனால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதுதான் என்னோட இதுவே, என்னோடய ஆம்பிஷனே அதுதான். அதனால தான் இந்த யூடியூப் சேனலே பக்தி சேனல் நம்மளோடது. பக்தி ஃபுல்லாக பக்தி, கடவுளால் முடியாதது எதுவுமே கிடையாது. ஸோ கடவுள் வந்து ஸ்ட்ரைட்டாக வரமாட்டார், குரு மூலியமாக சொல்வார், இல்லை யாரையாவது ஆற்றுக்கு அனுப்பிச்சி சொல்வார். இந்த மாதிரிலாம் தான் நடக்கும். நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து இதை பண்ணும் அப்படின்னு எந்த கடவுளும் ஸ்ட்ரைட்டாக வந்து சொல்ல மாட்டார். ஏதோ ஒருத்தர் மூலியமாக வந்து அது நிறைவேறும் அந்த விஷயம். அதுதான் நம்ம கெட்டிமாக வாழ்க்கையில் பிடிச்சுண்டணும். பிடிச்சுண்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே வந்துட்டே இருக்கணும். இதுதான் என்னோடய ஆசை. நீங்களாம் இதை கேட்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாளைக்கு ஒரு நல்ல தலைப்பில் சந்திப்போம். Bye from Hema. Thank you.